உங்கள் அழகுக்கு இவனோடலாம் வரக்கூடாதுன்னு தானே மேடம் சொன்னேன். டி நகருக்கு பிரான்ச்சுக்கு நீங்கள் வந்தீங்க, ஒரு ஆளை கூப்பிட்டு வந்தீங்க, ஒரு ஐஸ்கிரீம் ஆர்டர் பண்ணீங்க. நான் ரெண்டா வேணுமா என்ன, இல்லை ஒன்று தான் வேணும்.
யோ
நீங்கள் உங்கள் ரேஞ்சுக்குலாம் என் கூட வரலாமா?
யோ, அது நான் பாத்துக்கிறப்ப வேலையை பாரியா.
உங்கள் நல்லதுக்கு தான் சொல்கிறேன் மேடம். சார் ப்ளீஸ் மேம், அதையே நோண்டிகிட்டே இருக்கீங்க வந்ததுலேருந்து. ப்ளீஸ் கை வைக்காதீங்களே, சொன்னால் தெரியாதா உங்களுக்கு?
ம்
ஐயையோ, இங்கே வைக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
இப்போ எப்படி பேசிக்கிட்டு இருக்கிறான்
என்ன மேடம், என்ன மேடம் அடுத்து துரத்தி விடாமல் ஒன்றும் பேசிகிட்டு இருக்கீங்க?
அவன் சொல்கிறது கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறான். உன்னை அங்கே பார்த்தேன் இங்கே பார்த்தேங்கன்னு சொல்கிறான்.
நான் கான்ஃபிடென்ஸாக சொல்கிறேன், சத்தியமாக சொல்கிறேன் மேடம். எனக்கு தெரியாதா மேடம்?
ஓகே, நல்ல ஷாப்புக்கு தான் வந்துருக்கோம்னு நினைக்கிறேன். இங்கேயும் எவனும் நம்மளை டென்ஷன் படுத்தக்கூடாது.
ம்
அப்புறம் என்ன சாப்பிட்ற?
வெளியில தான் டென்ஷன் இருக்கு, எங்கேயாவது கூலா இருங்க.
கூலாக இருக்குன்னு தான் நினைக்கிறேன். வர்றவனும் அப்படி தானே இருக்கிறான்.
ம் எதை பத்தி யோசிக்காதீங்க, பார்க்கலாம், வரட்டும் இருங்க, கேட்கலாம்.
சரி, உனக்கு என்ன ஐஸ்கிரீம் சாப்பிட்ற?
Hi ma'am.
ம்
Hi sir.
என் வாயை கொடுத்து நானே வம்ப வசூல் பண்றேன்.
Hi sir.
என்னங்க இது?
யாராக இருந்தாலும் ஒரு மாதிரி இருக்கும்.
அப்புறம்
அப்புறம்
உங்களுக்கு எது என்ன வேணும்னு சொல்லுங்க. நீங்க என்ன ஃப்ளேவர் வேணும்னு பிடிக்கும் உங்களுக்கு?
உனக்கு என்ன பிடிக்குது அதை நீ வந்து என்ன கேட்குற அப்படிலாம் அனுப்பக்கூடாது.
இல்லைங்க பரவாயில்ல, நீங்களே சொல்லுங்க.
உனக்கு என்ன பிடிக்குது பரவாயில்ல, நீ உனக்கு என்ன பிடிக்குதோ அதை சொல்லு.
இல்லை நீங்களே சொல்லுங்க. இல்லை நீங்களே சொல்லுங்க.
ஓகே,
Hi sir. Hi ma'am. Please பேசி
ஐயோ, சனியன் தடவோட ஆரம்பிச்சிருச்சே. நீ பொட்டு வச்சு பூ வைக்காம போகாதையா.
நமக்கு தெரியாதா? இவனும் தள்ளி வச்சுட்டு போகிறான்.
சொல்லிட்டாங்க.
என்ன ஃப்ளேவர் உனக்கு வேணும்? என்ன ஐஸ்கிரீம் சாப்பிட்ற?
வரட்டும் இருங்க, வந்து மெனு சொல்லுவாங்க, ஃப்ளேவர் பார்க்கலாம் இருங்க.
சரி, இன்னைக்கு வேணா படத்து
sir, please give me your order.
என்ன
Ice cream, ரெண்டு ஐஸ்கிரீம் வேணும்.
2 ice cream.
ம்
Okay.
அவனுக்கு என்ன ஃப்ளேவர் பிடிச்சிருக்கோ அது எனக்கும் கொடுத்துரு.
அப்படியா? Okay ma'am. Ma'am your choice.
என்ன என்ன ஃப்ளேவர் இருக்குங்க?
Anything எல்லாமே இருக்குது மேம்.
ஓகே, எனிதிங் எல்லாம் இருக்கு. ஓகே, என்ன ஃப்ளேவர்னு சொல்லுங்க.
இல்லை உங்களுக்கு என்ன ஃப்ளேவர் வேணும்னு சொல்லுங்கள் மேம். இருக்குது மேம், எல்லாமே இருக்குது மேம். Don't worry ma'am.
ஓகேங்க, எனக்கு பிடிச்சது இங்கே இருக்கான்னு எனக்கு தெரியணும்ல.
இங்கே இருக்குது மேம். சாக்லேட் இருக்குது, மேங்கோ இருக்குது, ஸ்ட்ராபெரி இருக்குது, எல்லாமே இருக்குது மேம். உங்களுக்கு என்ன ஃப்ளேவர் வேணும்னு சொல்லுங்கள் மேம்.
பிளாக் கரண்ட் சொல்லவா?
ம் ஓகே.
அவர் பிளாக்காக தான் இருக்கார்.
ஓ,
கோவப்படாதீங்க சார். என்கிட்ட எல்லாம் கோவப்படுறதுனால 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்ல.
சாரி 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 சார், இல்லை பிளாக்காக தான் இருக்கீங்களான்னு கேட்டது. ஆ சொல்லுங்கள் மேம். என்ன
பிளாக் கரண்ட் ரெண்டு கொடுத்துருங்க.
பிளாக் கரண்ட் ரெண்டா? என்ன ரெண்டா flavour?
ஃப்ளேவருங்க, black கரண்ட்டுங்க.
Okay okay ma'am. Sir ரெண்டு பிளாக் கரண்ட்.
ஊரில் குச்சி ஐஸ் வச்சுட்டு இருப்பான் போல இருக்குது. அவனுங்க வந்து
வேறு ஏதாவது குச்சி ஐஸ், மேங்கோ ஐஸ், சப்பி சாப்பிட்ற ஐஸ்லாம் இருக்குது மேம்.
வேற ஒன்றும்
ஏதாவது வேணாமா?
வேண்டாங்க.
ஓகே.
தம்பி, நீ சொன்ன ஆர்டர் மட்டும் கொஞ்சம் எடுத்துட்டு வாங்க.
ஓ ஓகே ஓகே சார். உங்களுக்கு இந்த கண்ணாடியும் கேப்பும் சூப்பராக இருக்குது.
நீ என்ன பிரெயின் வாஷ் பண்றேன்னு பச்சையா தெரியுது. என்ன மேட்டர்னு சொல்லு.
ஓகே ஓகே சார், வருது சார். பிளாக் கரண்டி வருது.
அப்புறங்க உங்களுக்கு பிளாக் கரண்ட் ரொம்ப பிடிக்கும்ல?
உனக்கு என்ன பிடிக்குதோ அதாம்மா எனக்கும் பிடிக்கும். அவ்வளோதாம்மா. இது என்னம்மா அவ்வளோ ஆர்கியூமெண்ட்லாம்?
ஓகே ஓகே.
வேறு என்னெல்லாம் பிடிக்கும்?
பிளாக் கரண்ட் பிடிக்கும், ஸ்ட்ராபெரி பிடிக்கும், பட்டர்ஸ்காட்ச் பிடிக்கும், மேங்கோ பிடிக்கும்.
ம் ம் ஓகே.
ஆனால் ரொம்ப பிளாக் கரண்ட் பிடிக்கும்.
இன்றைக்கி என்ன படத்துக்கு போகலாம்?
பார்க்கலாம் இருங்க.
சார் ப்ளீஸ் மேம், அதையே நோண்டிகிட்டே இருக்கீங்க வந்ததுலேருந்து. ப்ளீஸ் கை வைக்காதீங்களே, சொன்னால் தெரியாதா உங்களுக்கு?
ம்
ஐயையோ, இங்கே வைக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அதான் நோண்டுறதுக்குன்னா இந்த
இந்த ஐடியாவை கொடுத்த டைரக்டர் எங்கடா?
கை ஃப்ரீயாக தானே இருக்குன்னு நோண்டிட்டு இருங்க. சார் வேறு ஏதாவது சாப்பிட்றீங்களா?
என்ன லூஸ்
வேறு?
இல்லை இல்லை, பரவாயில்ல, அப்புறமா சொல்கிறேன்.
ஆ okay okay sir, cool down.
லூஸாக இருக்கானா இந்த ஆளு? நம்ம ஒன்று சொல்கிறோம்.
நீ தான் நல்ல கடைன்னு சொன்ன, வந்தேன். ஆளே ஒரு மாதிரி இருக்கானப்பா.
பார்க்கலாம் இருங்க. பார்க்கலாம். பார்க்கவே ஒரு மாதிரி கிறுக்குத்தனமாக இருக்கு.
ஆ மேலே போட்டிருக்கிறது என்னன்னு தெரியுங்களா? மிச்சர், அது கலர் மிச்சர். இந்தாங்க. கண்ணு தெரியுமா? கண்ணாடி வேணால் கழட்டிக்கிங்க சார். சின்ன பிள்ளை மாதிரி வாயிலெல்லாம் ஒழுவ விட்டுற மாதிரி இருக்க டிஷ்யூ. அதுக்காக தான் இந்த செடி வச்சுருந்தோம், அதை தான் நீங்கள் பிச்சுட்டே இருக்கீங்க. அதுதான். சாப்பிடுங்க சார். ஊட்டி விட்டீங்களா?
அவனே செத்தங்கடா, அவன் உங்ககிட்ட மாட்டலடா, நீங்க தாண்டா அவங்கிட்ட மாட்டியிருக்கீங்க.
சாரி
நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் போங்க.
வந்தாலே கலெக்ஷனாக இருக்கிறான். கண்ணாடி போட்ட ஒரு வேளை பிடிக்கலையோ?
இருக்கலாம்.
உனக்கும் பிடிக்கும் இது இருக்கலாமா?
ம்
மேம், மேம் நான் உங்களை எங்கேயோ பார்த்துருக்கேன் மேம். மேம் நான் உங்களை எங்கேயோ பார்த்துருக்கேன் மேம்.
ஏய், எங்கே பார்த்துருக்குற? நானே இன்றைக்கி தான் கூப்பிட்டு வரேன் இந்த கடைக்கு. அப்புறம் நீ எங்கே பார்த்துருக்குற?
இல்லை சார், இல்லை சார், நான் பார்த்துருக்கேன் சார். நான் உங்களை மேம் எங்கேயோ நான் பார்த்துருக்கேன். எங்கே பார்த்தேன் தான் எனக்கு தெரியல. நீங்கள் சாப்பிடுங்க சார், ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ். இதே தான் எங்கே தான் பார்த்தேன்னு தெரியலை
வேறு யாரையோ பார்த்துட்டு என்ன நினைக்கிறேன் சொல்கிறாரு போகிறார்.
மேம். நீங்கள் மேம் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
இல்லங்க, பேரு, டோர் நம்பரு, அட்ரஸ் எல்லாம் கொடுத்தீங்கன்னா நான் ஈஸியா கண்டுபிடிச்சு சொல்லுவேன்ல.
டி நகர் 3 மாதத்துக்கு முன்னாடி அங்கே ஒரு ஐஸ்கிரீம் பார்லருக்கு வந்தீங்க தெரியும்? அங்கே ஒரு பிரான்ச்சுக்கு வந்தீங்க தெரியுமா?
ஓ,
அதோட பிரான்ச் தான் மேம் இது.
டி நகரா?
ஆ
வெளியில் கூப்பிட்டு போனதே இல்லையா? இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைமாக நாங்கள் வெளியவே வரோம்.
அப்படியா சார்?
ஆமாம், நீ டி நகர் போனோன்ற.
ஆ சரி சார், அது உங்களுக்கு தெரியாது, மேம்க்கு நல்லா தெரியும். Ma'am ma'am
ஏய், என்னப்பா சொல்கிறான்?
நான் டி நகருக்கு போனதே இல்லைங்க.
ma'am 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 பொய் சொல்லாதீங்க மேம்.
ஆ அதான்
இவர் இருக்கிறதுனால பொய் சொல்லாதீங்க. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. டி நகருக்கு பிரான்ச்சுக்கு நீங்கள் வந்தீங்க, ஒரு ஆளை கூப்பிட்டு வந்தீங்க, ஒரு ஐஸ்கிரீம் ஆர்டர் பண்ணீங்க. நான் ரெண்டாக வேணுமா என்ன, இல்லை ஒன்று தான் வேணும்.
ப்ரோ
நீங்கள் ஒரே கரண்டியில் 2 பேரும் ஊட்டி ஊட்டி சாப்பிட்டீங்க. போகிறப்ப எனக்கு 500 ரூபா டிப்ஸு கொடுத்தீங்க, ஞாபகம் இருக்கா? அதுக்கப்புறம் 2 மாதம் கழித்து நீங்கள் மட்டும் வந்தீங்க, சாப்பிட்டீங்க, ஒன்றரை ஆளோட வந்தீங்க, எனக்கு 500 ரூபா நீங்கள் டிப்ஸு கொடுத்துட்டு போனீங்க, ஞாபகம் இருக்கா மேம்?
ப்ரோ நீங்கள் வேற யாரையோ பார்த்துட்டு என்னன்னு சொல்றீங்க.
மேம் மேம் நீங்கள் வேறு மேம், இவரோட வந்தனால நீங்கள் யார் மேம்?
போய் வேற வேலை இருந்தா பாருங்க ப்ரோ.
இவர் ஏன் அன்னைக்கு வந்த ஒரு பையனோட வரல, ஏதோ குரங்கு மார்க்கை எங்கேயோ வந்து.
பிரதர், அவன் தான் யாருன்னு தெரியலன்றாங்களா? அப்புறம் ஏன் திருப்பி திருப்பி ஃபோர்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க?
சார் சார் உங்களுக்கு தெரியாது,
இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
நீங்கள் யார் மூணாவது ஆளா? நல்லா இருக்குது சார், நல்லா இருக்குது. அப்போ எனக்கு இன்றைக்கி 500 ரூபா டிப்ஸு கன்ஃபார்ம் மேம். நீங்கள் அடுத்த தாட்டி வாங்க, இதே பிரான்ச்சுக்கு செம்மையாக கவனிச்சிடுறேன்
யோ கடுப்பேத்தத போய் வேற வேலை இருந்தா போய் பாரியா, போயா.
மேம்.
சும்மா வந்து
சும்மா நீங்கள் இது பண்ணிட்டு இருக்காதீங்க மேம், எனக்கு தெரியாதா மேம்? நீங்கள் தான் வந்தீங்க, எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கே. என்ன மேம் மறந்துட்டீங்க? அன்றைக்கி வந்த பையன் நல்லா அழகாக இருந்தானே, இவனை எங்கே பிடிச்சிங்க?
ஹலோ, நீங்கள் வேற யாரையோ பார்த்துட்டு பேசுன்னு நினைக்கிறீங்க.
கிங்காங் படத்தில் குரங்கு வர மாதிரி இருக்கானே.
போங்க, போயிட்டு அப்புறமா
சார் உங்களுக்கு நீங்கள் உங்களுக்கு கண்ணு தெரியாத ஆள் எதுவும் கூப்பிட்டு வந்தீங்களா? உள்ள வந்ததுலேருந்து கண்ணாடியும் போட்டிருக்காரா மேம். நீங்கள் சாப்பிடுங்க மேம், உங்களுக்கு எல்லாமே இருக்கு மேம். எனக்கு மறந்தே போயிடுச்சு ma'am, sorry ma'am, sorry ma'am. AC வேறு ஒர்க் ஆகிட்டு இருக்கு, அதான் சார்.
போ.
அப்போ அவர் கூட்டி விடுங்க மேம், கண்ணு தெரியாதுன்னு நினைக்கிறேன். நான் யார், என் வேலையே இதானே மேம், இதை விட்டு நான் எங்கே போகிறது வேலையே?
நாங்க பாத்துக்கிறோம், போய் உங்க வேலையை பாருங்க போங்க. இது வர ஃபேமிலியை பிரிச்சு விடுறதா?
ஐயோ மேம், என்ன மேம் ஏன் கோவப்படுறீங்க? நீங்கள் வந்தது தானே சொன்னேன். டி நகருக்கு நீங்கள் வந்தீங்களா இல்லையா?
எங்க டி நகர் எங்க இருக்குன்னே எனக்கு தெரியாதுங்க.
மேம் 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 அங்கே பாருங்க, பொய் சொல்லாதீங்க. இவர் மேலே சத்தியம் பண்ணி சொல்லுங்கள். நீங்கள் வந்து டி நகருக்கு வரலன்னு சொல்லுங்கள் மேம்.
என்னங்க என்னங்க
கேப் வேறு தள்ளுற தள்ளுற தள்ளுக்கு கேளுங்க.
அவங்க தான் சொல்றாங்கன்னா?
இனிமேல் நீ தான் டி நகர் போனியா இல்லை வேற யாரும்?
ஆனால் இவங்க தான் இப்போ சொன்னாங்கங்கிற என் மேலே வேணா சத்தியம் பண்ணியா? ஏன்னா சொல்லிட்டு
ஐயோ
உன் மேலே சத்தியம் பண்ணி என்னையா பிரயோஜனம்?
இருக்கேன் திருப்பி.
என்னம்மா நடக்குது?
ஐயோ நான் இல்லைங்க அது.
என்ன மேம் நீங்கள் எனக்கு 500 ரூபா டிப்ஸ் கொடுத்தீங்கன்னா இருக்கா இல்லையா மேம்?
ஐயோ இல்லைங்க,
ஒன்று ஒரு பையனோட ஃபஸ்ட்டு ஒரு பையனோட வந்தீங்க, ரெண்டாவது ஒரு பையனோட வந்தீங்க, இப்போ எவனையோ கூப்பிட்டு வந்துட்டு என்ன காமெடி பண்ணுறீங்களா? யாரு மேம் இவனெல்லாம் உங்கள் அழகுக்கும் அறிவுக்கும் மேம், உங்கள் அழகுக்கு அறிவுக்கும் இவனெல்லாம் எதுக்கு கூப்பிட்டு வரணும்?
பொய் சொல்றாருங்க. இந்த ஆள் ரொம்ப பொய் பேசுறாரு.
மரியாதை கட்டி போவோம்டா, மரியாதை கட்டி போவோம். என்ன யார் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? உட்காந்து கட்டிக்கலாம்.
நீ யாருக்கு சப்போர்ட் பண்ணி பேசுற?
ஏன்னா டி நகருக்கு வந்தீங்கன்னு உன் மேலே சத்தியம் பண்ணாலும் யோசிச்சுட்டு இருக்காங்கன்னு என்ன அர்த்தம்
என்னங்க நான் இல்லைங்க, இந்த ஆள் ரொம்ப பொய் பேசுறாருங்க.
மேம்? திருப்பி திருப்பி பொய் சொல்லாதீங்க மேம். ஆமாம், என்ன வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ஒரு பையனோட வந்தீங்க, அடுத்த ரெண்டாவது பையனோட வந்தீங்க, இன்னைக்கு இவனோட வரீங்க. நான் அதே பிரான்ச்சில் இருக்கணுமா வேணாமா? என்ன நினச்சிட்டு இருக்கீங்க?
ஐயோ நீ வேற யாரையும் பார்த்துட்டு என்னன்னு தப்பா நினைச்சிட்டு இருக்காயா?
என்ன மேம் உங்கள் அழகு உங்கள் இதை நான் பார்த்ததே இல்லையா? என்ன மேம் நீங்கள் இவனோடலாம் எதுக்கு வந்தீங்க?
ஏய்
என் பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கு, உன்னை எல்லாம் இறக்கப்பட்டு விட்டுக்கிட்டு இருக்கேன்டா.
என்ன
ஓ சும்மா இல்லையா, யாருன்னு தெரியல, பாவம் கண்ணு தெரியாம கூட்டு வந்து என்ன இதை இது பண்ணுறீங்களா? ஐஸ்கிரீம் தானம் பண்ணுறீங்களா?
வாமா நீன்றான், வாடா போடாங்கிறான். என்னம்மா உன்னதான் பார்த்தானா?
என்ன மேடம்?
இல்லை நீ என்னை ஏமாத்துறியா?
ஆ
இல்லைங்க எனக்கு தெரியாதுங்க.
அத்தனையும் நடிப்பா சொல்லுலதா நடிப்பா.
கூட்டு வந்த பையன் ஷாருக் கான் மாதிரி இருந்தால் இவன் சாணியில் முக்கிற மாதிரி இருந்தால் இவனை கூட்டு வந்துட்டு இருக்கீங்க. உங்கள் ரேஞ்சுக்குலாம் என் கூட வரலாமா?
யோ அது நான் பாத்துக்கிறப்ப வேலையை பாரியா.
உங்கள் நல்லதுக்கு தான் சொல்கிறேன் மேடம்.
நீ யார் அதை சொல்றதுக்கு?
என்ன உன்னதான்
இப்போ என்ன வேறு எதுவும் ஃப்ளேவர் வேணுமா என்ன?
தெரியாதுங்க. இந்த ஆள் ஏதோ வேணும்னு பேசிட்டு
தெரியாதா?
நல்லா பாருங்க,
இருக்காருங்க, நம்மளை பிரிக்க பாக்குறாருங்க.
முதல்ல பேசுனா எனக்கு சப்போர்ட் பண்ண மாதிரி பேசுவான், இப்போ உனக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி பேசுகிறான்.
டிஷ்ஷு ஒன்று கொடுங்க.
என்ன குரங்குன்றான், அவங்கிறான் இவங்கிறான். என்ன
என்ன மென்டல் ஹாஸ்பிட்டல்ல இருந்து அப்படியே வந்திருப்பான் போல இருக்கு.
இந்தா டிஷ்ஷு ஒன்று ஆளுக்கு ஒன்று எடுத்துக்கங்க. வேறு ஆ டேய் ஐயோ கண்ணு தெரியாத காப்பாது. இந்தா இந்தா வா,
ஏ
இந்தா வச்சு தொடச்சிக்க வா.
சி
இதுக்கு தான் இந்த கூப்பிட்டு வந்தியா?
என்ன மேடம்?
டென்ஷனாக கூடாது அது இதுன்னு சொல்லி கூப்பிட்டு வந்தேன். இப்போ எப்படி பேசிக்கிட்டு இருக்கிறான்
என்ன மேடம், என்ன மேடம் அடிச்சு துரத்தி விடாமல் ஒன்றும் பேசிகிட்டு இருக்கீங்க?
அவன்? சொல்கிறத கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறான். உன்னை அங்கே பார்த்தேன் இங்கே பார்த்தேன் சொல்கிறான்.
நான் கான்ஃபிடென்ஸாக சொல்கிறேன், சத்தியமாக சொல்கிறேன் மேடம். எனக்கு தெரியாதா மேடம்? நான் என்ன சொல்கிறேன், உங்கள் அழகு அதுக்கெல்லாம் தேவையா மேடம்? இவனை எதுக்கு இங்கே கூப்பிட்டு வர்றீங்க?
ஐயோ, தேவையில்லாம பேசிட்டு இருக்காதே, சும்மா போயா, போய் வேலையை பாரியா.
யார் மேடம் இவன்? வீட்டில் வேலை செய்கிறாங்களா?
வீட்டுக்கு வா, நான் அப்புறம் இருக்கு வரானே போயிடுவேன். நான் வெளில நான் வந்து.
என்ன மேடம் இது? வீட்டு வேலைக்காரன் இப்படி தான் பண்ணுவானா? சொல்லுங்கள் மேடம், வீட்டு வேலைக்காரன் இப்படி தான் பண்ணுவானான்னு கேட்குறேன். உங்கள் நன்மைக்காக தான் நான் சொன்னேன். உங்கள் அழகுக்கும் உங்கள் அறிவுக்கும் இவனை மாதிரி குரங்கு பையெல்லாம் எதுக்கு கூப்பிட்டு வரணும்? டி நகர் பிரான்ச்சில் நீங்கள் வந்தீங்களா இல்லையா? ஃபஸ்ட்டு ஒருத்தனை கூப்பிட்டு வந்தீங்க, அடுத்து ஒருத்தனை கூப்பிட்டு வந்தீங்க. அதை தானே மேடம் சொல்லி காமிச்சேன்.
இப்ப சந்தோஷமாயா உனக்கு?
என்ன மேடம்,
என் குடும்பத்தை கெடுத்துட்ட போதுமா?
என்ன மேடம் இப்படி சொல்கிறீங்க மேடம்? உங்கள் அழகுக்கு இவனோடலாம் வரக்கூடாதுன்னு தானே மேடம் சொன்னேன்.
கழுவி விட்டு போறியாம்மா. இந்த அப்ரோச் ரொம்ப புடிச்சிருக்கு.
ஒரு நியாயத்தை கேட்டதுக்கு இந்த மாதிரி நடக்குது. ஒரு ஓனர் இதெல்லாம் நீ கேட்க மாட்டியா? ஒரு குடும்பத்தை கெடுத்து விட்டேன்னா இப்போ என்ன இதெல்லாம்? காசு கூட கொடுக்காம ஓட்டாங்க பாரு ரெண்டு பேரும். என்ன கொடுமைன்னு தரதுன்னு தெரியலப்பா. இனிமேல் வரட்டும், நான் பேசாம டி நகர் பிரான்ச்சுக்கே போயிடுறேன். நான் இங்கே வேலை செய்யல. வரட்டும் வரட்டும். டி நகர் வருவால எவனையாவது கூப்பிட்டு வச்சு வாயிலே ஊற்றிக்கிறேன்.